இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டியான சுவாரஸ்யமான கதையை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஒருத்தன் ஒரு ஊர்ல இருந்து இரண்டு பெண் தோழிகளை கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான். மூணு பேரும் காடு மலைகள்னு கடந்து போயிட்டு இருக்கிறப்போ வழி தவறி ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. இவனை நம்பி ஊரை விட்டு வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு இரண்டு பெண்களும் இவனை மாறி மாறி திட்டிட்டு இருக்காங்க. இவன் அதை எதையுமே காதுல வாங்காம நடந்து போய்கிட்டே இருக்கான். கொஞ்ச நாள் அப்புறம் மூன்று பேரும் ஒரு இடத்துல அதிசயமா ஒரு விளக்கு இருக்கிறத பாக்குறாங்க. அதை ஓடி போயிட்டு எடுத்தவன் அதை உரசி பாக்குறான். உடனே அதுல இருந்து ஒரு பூதம் வெளியே வந்து மூன்று பேரையும் பார்த்து, என்ன வேண்டுமோ கேளுங்கள், அதை உடனடியாக கேளுங்கள் என்று சொன்னதும் மூன்று பேருக்கும் ஒரே சந்தோஷம். ஒருத்தர் ஒரே ஒரு முறைதான் கேட்கணும்னு பூதம் கண்டிஷன் போட்டுச்சு. முதல்ல ஒரு பெண், நான் ரொம்ப நாளா இந்த காட்டுல மாட்டிக்கிட்டேன், என்னால முடியல, நான் உடனே என் வீட்டுக்கு போகணும்னு கேட்கிறா. பூதமும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னதும் அந்த பெண் அங்க இருந்து மறைஞ்சு அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இரண்டாவது இன்னொரு பெண், நான் இங்கேயே இருந்தா செத்து போயிடுவேன், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நானும் என் வீட்டுக்கே போகணும்னு கேட்கிறா. பூதமும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னதும் அந்த பெண் அங்கிருந்து மறைஞ்சு அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இப்போ கடைசியா அவன் மட்டும்தான் இருக்கான். பூதம் அவன்கிட்ட, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று சொன்னதும் ரொம்ப நேரம் யோசிச்ச இவன், நாங்க மூணு பேரும் தான் இங்க வந்தோம், இத்தனை நாளா ஒன்னா இருந்தோம், அந்த இரண்டு பெண் தோழிகள் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால அந்த இரண்டு பேரும் எனக்கு திரும்ப வேணும்னு கேக்குறான். பூதமும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு மறைந்து போகுது. காணாம போன ரெண்டு பெண்களும் திரும்ப இங்கே வந்துடுறாங்க. இவனும் சந்தோஷமா அவங்க கிட்ட வந்துட்டீங்களா என்று ஓட வந்த இரண்டு பேரும் செம கோவத்துல இவனை கொலவெறியோட துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. கதையும் இங்க முடியுது. உங்களுக்கு இந்த மாதிரி பூதம் கிடைச்சதுன்னா நீங்க அந்த பூதத்துக்கிட்ட என்ன வரம் கேட்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. சரிங்க, அடுத்த கதையை பார்க்கலாமா? அடர்ந்த வனத்திற்குள் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த முனிவரின் மகன் ஒரு கிளியை ஆசையாக வளர்த்து வந்தான். அந்த கிளி ஆசிரமத்தில் உள்ள நந்தவனத்தில் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்த பொழுது அந்த வழியே சென்ற யமன் கிளியை உற்று பார்த்ததை முனிவரின் மகன் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு புரிந்து போனது, கிளியின் ஆயுள் முடிய போகிறது. ஆசிரமத்திற்குள் இருந்த தனது தந்தையிடம் ஓடி சென்று புலம்பினான். அப்பா, நான் ஆசையாய் வளர்க்கும் கிளியை யமன் உற்று பார்த்து விட்டு போகிறான். அதன் ஆயுள் காலம் முடிய போகிறதோ என என் மனம் சஞ்சலப்படுகிறது. உண்மை நிலை என்ன என்பதை நீங்கள் கண்டறிந்து அந்த கிளியின் உயிரை காக்க வேண்டும் என்றான். அடுத்த நொடி தியானத்தில் அமர்ந்தார் முனிவர். கிளியின் ஆயுள் காலம் முடிய போகிறது என்கிற உண்மை அவருக்கு புரிந்தது. மகனிடம் சொன்னார், மகனே, நீ சந்தேகப்பட்டது சரிதான், கிளியின் ஆயுட்காலம் முடிய போகிறது என்றார். மகனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது அந்த கிளியின் உயிரை காப்பாற்றுங்கள் என்று தந்தையிடம் கெஞ்சி அழுதான். மகனே, ஞான திருஷ்டியால் என்ன நடக்கப் போகிறது என்பதை அறியும் ஆற்றல் தான் எனக்கு உண்டே தவிர அதை மாற்றியமைக்கும் ஆற்றல் கிடையாது. அதனால் உயிர்களை படைக்கும் பிரம்மனிடம் சென்று முறையிட்டு கிளியின் உயிரை காப்பாற்றுவோம் வா என்றார் அவர். அடுத்த நொடி இருவரும் பிரம்மலோகத்தில் இருந்தார்கள். பிரம்மனிடம் சென்று முறையிட்டார்கள்.
பிரம்மனும் தியானத்தில் அமர்ந்து பின் அவர்களிடம் சொன்னார், நீங்கள் சொல்வது போல் அந்த கிளியின் ஆயுள் காலம் முடிய போகிறது. படைக்கும் ஆற்றல் தான் எனக்கு உண்டே தவிர ஒரு உயிரை காக்கும் ஆற்றல் திருமாலுக்குத்தான் உண்டு. வாருங்கள், அவரிடம் சென்று முறையிடுவோம் என்றார். அடுத்த நொடியில் அவர்கள் மூவரும் வைகுண்டத்தில் திருமால் முன்பு நின்றார்கள். திருமாலும் தியானத்தில் அமர்ந்து பிறகு அவர்களிடம் சொன்னார், ஒரு உயிரின் முடிவை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் எனக்கு கிடையாது. அந்த ஆற்றல் ஈஸ்வரனுக்கே உரித்தானது. வாருங்கள், கைலாயம் சென்று அவரிடம் முறையிடுவோம் என்றார். அடுத்த நொடியில் அவர்கள் நால்வரும் கைலாயத்தில் சிவன் முன்பாக நின்றிருந்தார்கள். சிவன் நடந்தவைகளை எல்லாம் அறிந்து அவர்களிடம் சொன்னார், ஒரு உயிரை அழிக்கும் ஆற்றல் எனக்கு உண்டு. ஆனால் அந்த வேலையை நான் செய்வதில்லை. அதற்கென பணியாளராக யமனை நியமித்திருக்கிறேன். வாருங்கள், அவனிடம் சென்று சொல்லி பார்ப்போம் என்றார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் ஐந்து பேரும் யமலோகத்தில் யமன் முன்பாக நின்றார்கள். அவர்களை கண்ட யமன் வியர்த்து வெளவெளத்து அவர்கள் கால்களில் விழுந்து வணங்கி உடலை கூனி குறுக்கிக் கொண்டு நடந்தவைகளை கேட்டறிந்து அவர்களிடம் பவ்யமாக பதில் சொன்னான். எந்த உயிரையும் எடுக்கும் ஆற்றல் எனக்கு உண்டு என்றாலும் அந்த மரணத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி எனக்கு கிடையாது. பக்கத்து அறையில் ஒவ்வொரு உயிரின் ஓலைகளும் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். அதில் எந்தெந்த ஓலைகள் கீழே விழுகிறதோ அந்த ஓலைகளை எடுத்து அந்த ஓலைகளில் எழுதியுள்ள வண்ணம் நான் உயிர்களை எடுப்பேன். அதனால் நாம் அந்த அறைக்குள் சென்று கிளியின் உயிர் சம்பந்தமாக ஏதாவது ஓலை இருக்கிறதா என்று பார்ப்போம். மும்மூர்த்திகளும் சேர்ந்து வந்திருப்பதால் இதைவிட அந்த கிளிக்கு வேறு எந்த பாக்கியமும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் நிச்சயமாக கிளியின் உயிர் போகாது என்றார். அவர்கள் ஆறு பேரும் உயிர்களின் ரகசியம் இருக்கும் அறைக்கதவை திறந்ததும் யமனின் கால்களில் பொத்தன ஒரு ஓலை வந்து விழுந்தது. எடுத்து படித்தார். எப்பொழுது இந்த அறைக்குள் மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து வருகிறார்களோ அப்பொழுது முனிவரின் ஆசிரமத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் கிளியின் ஆயுள் காலம் முடிவடைந்து அதன் உயிர் பறிக்கப்படும் என்று எழுதியிருந்தது. உயிர்களை பறிக்கும் யமனின் பாசக்கயிறு அவனிடம் அனுமதி பெறாமலேயே முனிவரின் ஆசிரமத்தை நோக்கி பறந்து செல்ல ஆரம்பித்தது. கிளியை காப்பாத்துறதுக்கான எடுத்த முயற்சிகளே அந்த கிளியோட உயிரை பறிக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சு போச்சு. இந்த மாதிரி கதைகளை நம்ம சின்ன வயசுல நிறையவே கேட்டிருப்போங்க. அதனால தாங்க இந்த கதையை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நிச்சயமா இந்த இரண்டு கதைகளுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே கலகலப்பாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் இரண்டுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு கதைகளும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதைகளை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த கதைகளை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.